பிரியமான இளையோரே, இளைய மகனைப் போல எந்த ஒரு முடிவையும் சொந்தமாக எடுக்காதீர்கள். நீங்கள் எடுக்கின்ற முடிவும் தெரிந்து கொண்ட வழியும் கடவுளுக்கும் மனிதருக்கும் உங்களுக்கும் உகந்ததாக இருக்கின்றதா என்று அலசி பாருங்கள். நீங்கள் முடிவு எடுப்பதற்கு முன்னால் கடவுளிடமும் பிறரிடமும் அறிவுரை கேளுங்கள். உபவாசித்து ஜெபித்து தேவ சித்தம் வெளிப்பட காத்திருங்கள். உங்கள் பெற்றோருடைய பணத்தையோ பொருளையோ சொத்தையோ வலுக்கட்டாயமாக பிடுங்காதீர்கள். அவ்வாறு நீங்கள் பிடுங்கிக் கொண்ட சொத்தையும் பொருளையும் பணத்தையும் பாவ வழியிலே செலவு செய்யாதீர்கள். குடிப்பதற்கும் விபச்சார வேசித்தனங்கள் செய்வதற்கும் காதல் விளையாட்டுகளுக்கும் உங்கள் பெற்றோருடைய பணத்தை செலவு செய்யாதீர்கள். பிரியமான இளையோரே, நன்றாக கேளுங்கள். பெற்றோருடைய பணத்தை பாவ வழியிலே செலவு செய்தால் அதுவே உங்களுக்கு சாபமாக மாறும். நீ.